Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. 2026 ஆண்டுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. ஜனவரி மாதம் முடியறதுக்குள்ளே நிறைய கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய தாக்கங்கள் ஏற்படுற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரி தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிற முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன மாதிரி தாக்கங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் இது தை மாதம் அப்படிங்கிறதுனால நிரந்தரமான செல்வத்தை பெற ஒரு சூட்சம பரிகாரமும் செய்யணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடக்கும் அப்படிங்கிறது வந்து கிரகங்கள் மூலிமா வந்து தெரிய வரும். கிரகங்கள் வந்து எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், கிரகங்கள் பாதகமாக இருந்தால் கவனமாகவும் இருக்கணும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன்மலை ஆண்டவர் உத்தரவுப்பேட்டையில் எப்படி உத்தரவு பொருள் முருகர் சொல்லி சமுதாயத்தில் பெரிய தாக்கம் ஏற்படுவதை முன்கூட்டியே அவர் நமக்கு அவேர்னஸ் கொடுக்குறாரோ அது போல தான் இந்த கிரகங்களும் அவேர்னஸ் கொடுக்குது. இப்போ கிரகம் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் உங்கள் ராசிக்கு இப்படி இதெல்லாம் நடக்க போகுது, அதனால் இப்படியெல்லாம் உஷாராக இருக்கணும், அந்த மாதிரிலாம் வந்து குறிப்பிடப்படுது. அப்படி குறிப்பிடப்படக்கூடிய அந்த தாள்களை தான் வந்து நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பரிகாரத்தையும் தெரிஞ்சு பயன் பெறுங்க. தனுசு ராசி ஃபர்ஸ்ட் மூலம்ல பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. உலகை புரிந்து அதற்கேற்ப வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த கடைசி நாட்கள் யோகமானதாக இருக்க போது பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் தெய்வ அருளும் உங்களுக்கு கிடைக்கும். தடைப்பட்டு நின்ற வேலைகள் தானாக முடிவிற்கு வரும். மனதில் ஒரு வகையான தெளிவானது உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மொத்தமாக தீரும். கணவன் மனைவிக்குள் இணக்கமானது உண்டாகும். பூர்வ புண்ணியதிபதி செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். தைரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். புதிய இடம் வீடு வாங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். எதிர்காலத்தை மனதில் வைத்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வார்த்தைகளில் வேகமும் உறுதியும் இருக்கும். உங்கள் புத்திசாலித்தனத்தால் நினைத்தவற்றை சாதித்து ஆதாயமானது காண்பீங்க. அதுவும் ஜனவரி 29 வரை திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ஆதாயம் உங்கள் நட்சத்திரத்துக்கு காண்பீங்க.
வேலைக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சி வெற்றியாகும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகி முன்னேற்றங்கிறது ஏற்படும். பொருளாதார நிலையும் உயரும். பணியாளர்களுக்கு வேலையில் இருந்த அழுத்தங்கள் குறையும். மேல் அதிகாரிகள் வகையில் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த மாற்றம் எதிர்பாராத வகையில் உண்டாகும். தொழில் நிறுவனம் நடத்தி வருபவர்களுக்கு புதிய முயற்சிகள் ஆதாயம் தரும். தேவையான அளவிற்கு வருமானம் வந்து கொண்டே இருக்கும். ராசிநாதனுடைய சஞ்சார நிலையால் பாதிப்புகள் விலகும். மெயினாக எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். விற்பனையில் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை தேவைப்படும். இல்லைனா அது உங்களுக்கு தான் நஷ்டமாகும். உங்கள் நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பூரடம்ல பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. செல்வம் செல்வாக்கு என்ற நிலையோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த தையில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரி 31 வரைக்கும் யோகமாக இருக்க போகுது. உங்கள் லாபாதிபதி சுக்கிரன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். பொன் பொருள் மெயினாக சேரும். வீட்டிற்காக நவீன பொருட்கள் வாங்குவீர்கள். சிலர்லாம் பழைய வாகனத்தை விட்டு விட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. வியாபாரிகளுக்கு விற்பனையில் இருந்த மந்த நிலை மாறும். எதிர்பார்த்த ஆதாயம் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். தொழிலை விரிவு செய்யக்கூடிய முயற்சி சிலர் நீங்கள் மேற்கொள்வீங்க. கலைஞர்களுக்கு கூட எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானமானது அதிகரிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள்லாம் சாதகமாகும். பிள்ளைகள் நல்ல அக்கறையானது அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு கூட நன்மையாக இருக்க போது. எதிர்பார்த்த வருமானமானது வரும். வயதானவர்கள் உடல்நிலையில கவனமாக இருப்பது அவசியம். சகாயஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் எடுக்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். நினைத்த காரியம் நடந்தேறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நினைத்ததை சாதித்து வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜனவரி 31 வரையும் நன்மையாக இருக்க போகுது. சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் உங்கள் வாழ்வை வளமாக்குவாங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவாங்க. இதுவரை தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி வைப்பாங்க. பணியாளர்களுடைய பிரச்சனைகள் சங்கடங்கள் முடிவிற்கு வரும். அரசியல்வாதிகள் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தலைமையின் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு தேர்தலில் போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வரும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் வார்த்தைகளில் வேகமானது இருக்கும். அதனால சில சங்கடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதில் மட்டும் கவனமாக பேசுவது நல்லது.
ஜனவரியுடைய 29 வரை உங்கள் தொழில்காரகன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் திட்டமிட்டிருந்த வேலைகளை நடத்தி ஆதாயம் காண்பீங்க. உங்கள் செயல்களுக்கு உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். பயந்து பயந்து வாழ்ந்த நிலை மாறி தைரியமாக வாழக்கூடிய நிலை உண்டாகும். சப்தமஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரித்து வரக்கூடிய உங்கள் ராசிநாதன் குருவால் உங்கள் செல்வாக்கு உயரும். மற்றவர்களால் எதிரியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கௌரவமாக வாழக்கூடிய நிலை உருவாகும். அதே நேரத்தில் சிலர் அவசரப்பட்டு சில வேலைகளில் ஈடுபட்டு சங்கடங்களுக்கு ஆளாகவும் நேரும் என்பதால் இந்த நேரத்தில் கவனமாக செயல்பட வேண்டும். குடும்பம், தொழில், உத்தியோகம் என்பவற்றில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். விவசாயிகள் விளைச்சல்ல கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மை தரும். மாணவர்களும் படிப்பில் அக்கறை கொள்வதோடு ஆசிரியர்கள் ஆலோசனைகளை ஏற்பது அவசியம். சிலர் சொந்த வீட்டில் பால் காய்ச்சுவீங்க, அதுக்கான ஒரு சில மாற்றங்கள்லாம் வந்து ஏற்படும். ஸோ தனுசு ராசியில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன். ஸோ தனுசு ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலன் பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். இப்போ நெக்ஸ்ட்டு நிரந்தர செல்வத்தை தரக்கூடிய தை மாத வழிபாடை வந்து உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். அது என்ன வழிபாடு, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று நம்ம அனைவருமே கேள்விப்பட்டு இருப்போம். 12 மாதங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய சிறப்பு மிகுந்த தை வந்து இப்போ வந்துருச்சு. ஸோ இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து கொண்டு சூரிய பகவான் பார்க்கிறார். அதனால் இந்த தை மாதத்திற்கு இவ்வளவு சிறப்பு அடங்கியிருக்கு. இந்த முறையில் குரு சூரியனை பார்க்கும் பொழுது நம்மளுடைய பொருளாதாரத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும். அந்த முன்னேற்றத்தை பெறுவதற்கு தை மாதத்தில் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணுங்கிற மாதிரி குறிப்பிடப்படுது. ஸோ அது எப்படி அப்படிங்கிற முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். பணம் இல்லாமல் யாராலும் வாழ்க்கையை வாழவே முடியாது. ஒரு நாள் கூட கையில் பணம் இல்லாமல் நம்மால் இருக்க முடியாது. பணத்திற்கு அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முக்கியத்துவம் என்பது இருக்கிறது. ஒரு நாள் நம்ம கையில் 10 ரூபாய் வந்துவிட்டால் மறுநாள் அது 20 ரூபாயாக செலவாகி விடுது. இதற்கு காரணம் என்னவென்று யாராலும் சொல்ல முடியாது. ஒரு இடத்துல நிலையாக இருக்காம சென்று கொண்டே இருக்கும் என்பதால் தான் இதற்கு செல்வம் என்ற பெயரே. அப்படிப்பட்ட செல்வத்தை நிரந்தரமாக பெறுவதற்கு செய்யக்கூடிய தை மாத வழிபாடை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான திதி என்பது வரும். வளர்பிறை தேய்பிறை என்று இரண்டு விதங்களில் திதி வரும். இந்த திதிகள் ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு விதமான பலன் இருக்குது. அந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்ய வேண்டும் என்று கூறி இருக்கப்பட்டிருக்கு. அந்த வழிபாட்டை தை மாதத்தில் வரக்கூடிய திதிக்கு மிகப்பெரிய பலன்கள் அதிகம் என்பது இருக்குது.
அந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபாடு செய்வதோடு கூட மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம்மால் இந்த வாழ்க்கையில நிரந்தரமான செல்வத்தை பெற முடியும். இந்த வழிபாட்டுக்கு அதுக்கு தினமும் நாம் ஆலயம் செல்ல வேண்டும் என்று இல்லை. வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்திற்கு முன்பாகவே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது இனிப்பு பொருளை வைத்து முழு மனதோடு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தாலே அதற்குரிய பலன் என்பது நமக்கு கிடைக்கும். இதோடு மட்டும் இல்லாமல் வில்வ மரம், துளசி செடி போன்ற மகாலட்சுமி அம்சம் பொருந்திய செடிகளுக்கு மஞ்சள் கலந்த தண்ணீரை உங்கள் கைகளால் ஊற்றி மகாலட்சுமி தாயாரே அந்த செடியில் வாசம் செய்வது போல் உணர்ந்து அவங்களிடம் நிரந்தர செல்வம் வேண்டும் என்று கேட்டால் நிச்சயம் மகாலட்சுமி தாயார் நமக்கு செல்வ செழிப்பை அருள்வார். மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான 12 மாதங்களில் ஒரு முறை வரக்கூடிய இந்த தை மாதத்தை அனைவரும் தவற விடாமல் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்து நிரந்தரமான செல்வத்தை பெற்று சிறப்போடு வாழணுங்கிற நோக்கத்தினால தான் இந்த பரிகாரத்தை உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் நிறைய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் வரும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.